வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். மிதுன ராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ளர 3 நட்சத்திரம் இருக்கிறது. மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படின்னு. இந்த வார ராசி பலனை ஏன் பார்க்குறோம்? நமக்கு இந்த வாரம் எப்படி பலன்கள் வரப்போகுது, நல்லதொரு பொருள் வரவு உண்டா, புதிய நல்ல செய்திகள் காதில் கிடைக்குமா, இல்லை வேறு எதனா நெகட்டிவ் எனர்ஜியும் உண்டா அப்படிங்கிறதும் செக் பண்ணுறது நார்மலாக டெண்டன்சி டு சி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு அந்த க்யூரியாசிட்டியில் தான் நம்ம நார்மலாக இந்த வார பலன்களையெல்லாம் பார்க்கிறோம். இது எல்லாமே ராசியின் அடிப்படை, சந்திரன் மூமெண்ட் அடிப்படையில் பார்க்கும்போது சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது இந்த வாரம் தனுசு ராசியிலிருந்து ஆரம்பிக்குது. தனுசு, மகரம், கும்பம் அப்படின்னு முடிய போகிறார். இந்த வாரத்திலே அவசியம் மிருகசிரீஷம் நட்சத்திர, புனர்பூசம், திருவாதிரை இந்த 3 பேருக்கும் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அப்போது 3 பேருமே கொஞ்சம் காஷனாக இருக்கணும். அது முக்கியமாக 30ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் காஷனாக பண்ணணும். என்ன காஷன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் டாக்டரை போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சில இடங்களிலே இந்த பிராணிகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த விலங்குகளால் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நீடில் சொல்லுவோம் இல்லையா, ஊசிகள்லாம், அந்த ஆணி ஊசி ஏதோ குத்திக்கின்னு அதனால் ரத்தம் வருது சார் அப்படின்னு சொல்லுவோம். எதிரில் ஒரு சிராய்ப்பு குத்திக்கிறதுலாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படிலாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக அந்த உளி கிளிலாம் எடுத்துகிட்டு நம்ம கை போடும்போது கைப்பட்டு எங்கன்னா ஒரு இடத்துல ரத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆயுர்வேத மருந்துகளே கூட தெரியாத மருந்து சாப்பிட்டதுனால எனக்கு பின் விளைவுகள் வந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதும், நீங்கள் வெளி ஊர்லேயோ இல்லை வெளி மாகாணங்களிலோ இருக்கும்போது தனிமையான மருத்துவமனைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க இந்த வாரம். முக்கியமாக உடம்பு முடியல சார், ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஏதோ ஒரு போனேன், ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட போனேன், ஏதோ ஒரு ஐசோலேட்டட் ஹாஸ்பிட்டல் சார் அப்படின்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறதும் இந்த வாரம் வச்சுக்கிடுங்க. பழைய கட்டடங்கள்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இறங்கி ஏறுங்க. மாடிப்படி ஏறி இறங்குறதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கிடுங்க. தாழ்ந்த இடங்கள்னு போவோம் நம்ம, இதெல்லாம் வந்து துறையெல்லாம் கீழே இறக்கி வச்சுருப்பாங்க, அப்போல்லாம் குனிஞ்சு போகணும், தலை இடிச்சுக்கிட்டு சாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் மனசுக்கு ஏற்ற ஓட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த மன ஓட்டங்களை கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணிவிடும். இதுதான் இந்த சந்திராஷ்டமோட எஃபெக்ட். அதனால் கொஞ்சம் இந்த இடங்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
கரடு முரடான பாதையிலெல்லாம் அடித்து பிடிச்சின்னு போகிறது, காலில் டப்புக்குன்னு என்ன ஆகும், ஒரு சிராய்ப்பு வந்துடும். அதனால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சந்திராஷ்டமோட எஃபெக்ட்னு புரிஞ்சுட்டீங்கன்னா இப்போ புரிஞ்சிருக்கும் கிளியராக. நமக்கு மனசில் கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செஞ்சால் சரியாயிடும் அப்படிங்கிறது. உங்களுக்கு குரு உங்கள் ராசிக்குள்ளரே உட்கார்ந்துருக்கிறார். அதனால் மனதில் இன்னும் கொஞ்சம் பயம், அதை பண்ணால் சரியாயிடுமோ, இதை பண்ணால் சரியாயிடுமோ, இதை பண்ணால் தப்பாயிடுமோ அப்படின்னு ஏகப்பட்ட தென்னாலி பயம் மாதிரி உங்களுக்கு வச்சுக்கலாம். அப்படி பயத்தோடையே நகர்த்துறீங்க வாழ்க்கையை. மூன்றாம் இடம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளார சுக்கிரனும் கேதும் உட்கார்ந்துருக்கிறார். நார்மலாக அந்த மூன்றாம் இடம் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது 12க்குரியவராக இருந்தால் கூட நல்லதை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். கவலையே பட வேண்டாம், தைரியமாக எல்லா வேலையும் செய்யலாம். அதுவும் கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னா ஞானகாரகன், உங்களுக்கான முயற்சிகள், புதிய யுக்திகள் எல்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். வெற்றிக்கான இலக்குகளை கொண்டு வருவதற்கான அழகான வாய்ப்பை கேது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால் தைரியமாக அந்த வேலை செய்யலாம். அப்போ பிரச்சனை யார் மூலியமாக வரும்? அந்த மூணாம் இடத்துக்காரரான சூரியன் நாலாம் இடத்துல போய் உட்கார, கன்னி ராசியில் போய் உட்காருவார். அவர் மூலியமா தேவையில்லாத அடுத்தவன் பஞ்சாயத்துக்குள்ளார மூக்க நுழைப்பீங்க. இங்கே தான் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் நிறைய இருக்கும். அதனால் அந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பக்தி நிறைய இருக்கக்கூடிய வாரம் இது. கொஞ்சம் உடல் அசதியும் இருக்கக்கூடிய வாரம் அப்படின்னே மனதில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா சந்திரன் உட்கார்ந்து இருக்கக்கூடியது தனுசு ராசியிலேருந்து நகர்றான்னு சொன்னேன். தனுசு, மகரம், கும்பம் அப்படின்னு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன காரியங்கள் வெற்றிகளை நோக்கி பயணங்களை துவக்கும் அப்படிங்கிறதும், முக்கியமாக வேலை நேரத்தில் இருக்கக்கூடிய டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். முடிக்க முடியாது சார், இந்த வேலை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் சார் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த வாரத்தில் நிறைய இருக்குது. அப்படிங்கிறதுனால முன்னாடியே பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சாக் அவுட் பண்ணி பண்ணீங்கன்னா சக்ஸஸ் உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ராகு அமர்ந்திருக்கக்கூடியது உங்களுக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. எந்த காரியம் பண்ணீங்கனாலும் ஏதான ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை குருவுடைய பார்வையினால கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத வச்சுக்கணும். ஆனால் டெஃபினட்டாக ரீஒர்க்குனால கொஞ்சம் டயர்ட்ஸம் சூழ்நிலையோ காட்டுறது. அதனால் செய்வன திருந்த செய் அப்படிங்கிறத நல்லா மனசில் வாங்கிட்டு செய்யுங்க. கஞ்ச பேருக்கு அப்புறம் பார்த்துக்கலான்னா கெட்ட பேரோடு வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறதும், ஒரு தடவை செஞ்சால் உருப்படியாக செஞ்சிருங்க, அதோட முடிச்சுக்கிடுங்க. இல்லைன்னா அதுவே டயர்ட்ஸமாக மாற்றிவிடும் அப்படிங்கிறதும் காஷன். தொழில் ஸ்தானத்தில் அழகாக சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் தைரியமாக பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் பண செலவுகள் உண்டாகும்.
பயமும் உண்டாகும். நம்ம ஏகாவை மாட்டிக்கிட்டோமோ, தப்பு தப்பாக பண்ணுறோமோ அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா கேள்விகளெல்லாம் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த கேள்வி குழப்பத்தினால ரீஒர்க் பண்ணுற சூழ்நிலையை கொண்டு போய் காட்டும். அதனால் கொஞ்சம் செய்யறதுக்கு முன்னாடியே அந்த குட்டி பிளானர் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். செவ்வாய் தைரியத்துக்குரியவர். அவர் உட்கார்ந்துருக்க துலாஸ்தானத்தில் உட்கார்ந்துருவார், துலா ராசிக்குள்ளே உட்கார்ந்துருவார். குருவால் பார்க்கப்படுவார். லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். உங்களுக்கு லாபத்துக்கு அதிபதி அவர் தானே, லாபத்தையும் பார்ப்பார். அதனால் உங்களுக்கு லாபத்தை நோக்கிய ஓட்டங்கள், வெற்றிகரத்தை கொண்டு வர சூழ்நிலைகள் எல்லாம் கொண்டு வருவீங்க. புதிய யூகங்கள், அதனால் வரக்கூடிய வெற்றி அப்படின்னுவோம். சிலருக்கு ஷேர் மார்க்கெட் போன்ற அதிர்ஷ்டங்களை நம்பிய வாழ்க்கைகள் எல்லாம் கொஞ்சம் செய்யணும்னு ஆசை வரும். அதுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத மனசுலையும் கொண்டு வந்து இருக்கிறது போதுண்டா, புதுசாக பறக்கிறத பிடிக்க வேண்டாம் அப்படின்னா போதும், தப்பிச்சிடலாம். இல்லைன்னா அதில் கொஞ்சம் கையை சுட்டுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதும் மனசு கொண்டீர்களாம். கொஞ்சம் கிளாரிட்டியோட நம்ம இந்த வாரத்தை பிரயாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த வாரத்தில் காளி தேவி உபாசனை இருக்கிறது, லக்ஷ்மி தேவி உபாசனை, சரஸ்வதி தேவி உபாசனை, இந்த மூணு பேரும் சேர்த்தா தான் மகிஷாசுர வர்தினி அப்படின்னு சொல்ல மகிஷனை வரி பண்ணுறது, வதம் பண்ணுறதுன்னா இது எல்லாமே எப்படின்னா கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்றையும் கொண்டு நாம் நம்மளுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்வது அப்படிங்கிறது தான் இதனுடைய தாற்பயம். அப்படி இந்த வாரத்தை அழகாக பயன்படுத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை, உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையற்ற தன்மை எல்லாம் உடைந்து நல்லதொரு பாதை உங்களுக்கு காத்திருக்கிறது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.